சரி, இப்போ வந்து படிப்போம். ரொம்ப நாளாக ஒருத்தன் வராமல் இருந்தால வந்துட்டான், கத்திக்கிட்டு இருக்கான், தெரியுதா? அவன் மட்டும் கத்தலை, என்னை சுற்றி இருக்க எல்லா எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸும் இப்போ தான் எனக்கு ஆப்போசிட்டாக செயல்படுற மாதிரி. எதிர் வீட்டில் கத்துறாங்க, வண்டி அவ்வளோ போய் சத்தம் போடுது. இங்கே எதிர்க்க வந்து ஒரு சின்ன ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது, அதில் ஏதோ ரீஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்க ரீஒர்க் பண்ணுறாங்க. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வீடுல வந்து அவங்க வேறு ஏதோ ரெனோவேஷன் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரே டமால் டுமால் டமால் டுமால்னு ஒரே சத்தமாக போயிட்டுருக்கு. இருந்தாலும் இது எதுவுமே நம்மளை நிறுத்த முடியாது. நம்ம திருப்பி படிக்க தான் போகிறோம், நீங்கள் அதை கேட்க தான் போகிறீங்க, வேறு வழியே இல்லை. சரி, இப்போ நான் படிக்கிறேன். பதக்கங்கள் பற்பல பெற்று வந்தேன் நானும், பதட்டங்கள் ஏதுமின்றி சுற்றி வந்தேன் நாளும், துள்ளி ஓடிய தூரிகை நானே, வழி கொண்டும் வெல்லும் வானவில் தானே, வண்ண மேகமாய் வானத்தில் பறந்தேன், வாசல் ஒன்று இருப்பதை அடியோடு மறந்தேன், இன்று கனவுகள் மறந்து அவன் காதலும் உணர்ந்து எந்தன் சுயத்தை துறந்து நானே காதலாய் ஆகினேன், என் இதயம் சுமந்த கனவுகள் எல்லாம் நெஞ்சம் இறங்கி கருவறை சேர்ந்தது, அதை ஆசையோடு கைகளில் ஏந்தினோம், நாட்களும் செல்ல செல்ல காதலும் கல்வியும் இரு கண்களாய் ஆனது, இவை தந்திடும் பெருமையை யாரிடம் சொல்வது? நான் இதை வந்து ஸ்பெசிஃபிக்காக அவள் ஒருத்திக்காக மட்டும் எழுதினேன் அப்படின்னு சொன்னேன்ல, ஆனால் எனக்கு இதை படிக்க படிக்க எனக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகம் வராங்க. அவங்களும் அப்படி தானே இருந்தாங்க. இப்போ அவங்க இருக்கிற இடமும் தெரியல, என்ன வேலை செய்கிறாங்கன்ற தடமும் தெரியல. சரியா? சரி, இப்போ இதை நம்ம டீகோட் பண்ணிவிட்டு என் மனக்குமுறல்கள் என்னென்ன அப்படின்றத கேளுங்க. பதக்கங்கள் பற்பல பெற்று வந்தேன் நானும், பதட்டங்கள் ஏதும் ஏதுமின்றி சுற்றி வந்தேன் நாளும். கீழே ஏதோ சண்டை போடுறாங்களோ கேட்போம். ம், நார்மலாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே, சண்டைலாம் எதுவும் இல்லை. பதக்கங்கள் பற்பல பெற்று வந்தேன் நானும், பதட்டங்கள் ஏதுமின்றி சுற்றி வந்தேன் நாளும் அப்படின்றது வந்து அதான் நான் அவ சொன்னேன்ல, அவ்வளோ அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கா அவள். ஸ்கூல் லெவல்லே அவ்வளோ சர்டிஃபிகேட் இருக்கும், அவ்வளோ மெடல் இருக்கும், அவ்வளோ அந்த மொமெண்ட்டோ இருக்கும். அந்த மாதிரி அவ்வளோ வாங்கி பதட்டங்கள் ஏதுமின்றி சுற்றி வந்தேன்னா ஒரு கேர்லெஸ்ஸாக இருந்தது ஸ்கூல் டைம்லலாம். என்ன நடந்தால் எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி, நான் உண்டு என் வேலை உண்டு. வலிக்குது.
ஒரு பத்து பதினஞ்சு செகண்டுக்கு எதுவும் பேசலை, நான் டக்குன்னு வந்து முதுகெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் அப்படியே விட்டேன். சரி, ஒரு மாதிரி பயங்கர கேர்லெஸ்ஸாக சுற்றிட்டு இருப்போம்ல. என்ன நடந்தால் எனக்கு என்னடா, நான் என் வேலை வீட்டுக்கு வர்றது, சாப்பிட்றது, தூங்குறது, படிக்கிறது, காலையில் எழுந்துச்சி குளிச்சு கிளம்பி காலேஜ் போகிறது, ஸ்கூல் போகிறது, அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச விஷயம். துள்ளி ஓடிய தூரிகை நானே, வலி கொண்டும் வெல்லும் வானவில் தானே அப்படின்றது வந்து, இப்போ தூரிகைனா அதை வந்து சொல்லியிருக்கேன்ல முன்னாடியே, அது வந்து ஒரு ஒயிட் கேன்வாஸ் மாதிரி. அதை வந்து நம்ம ஒரு ஃபில் பண்ணுறதுக்கான ஒரு எம்டி ஒயிட் ஸ்பேஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன வேணால் நம்ம வந்து வரையலாம், எழுதலாம், என்ன வேணால் பண்ணலாம். பேசிக்காக நம்ம ஒரு எம்டியான ஒரு ஒயிட் போர்டில், அதுதான் தூரிகை வச்சுக்கோங்க. ஒரு பெயிண்ட் பண்ணுறதுக்கான இல்லை ஒரு ஆர்ட்டை வந்து நம்ம நிரூபிக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் தான் வந்து தூரிகை, ஓகேவா? வலி கொண்டும் வெல்லும் வானவில் தானே அப்படின்றது, இங்கே வலி கொண்டும் அப்படின்றது வந்து ஸ்கூல் காலேஜஸ்லலாம் நமக்கு என்ன பெரிய மன வருத்தமாக இருந்துற போது, ஒரு அந்த அளவுக்கு ஒரு, நான் எல்லாரையுமே சொல்லலை, சி எல்லாரையுமே சொல்லலை, எல்லாரோட லைஃப்புமே ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து வேறு வேறு மாதிரியான ஒரு பெயின்ஃபுல் மொமெண்ட்ஸ்லாம் இருந்திருக்கும். ஆனால் இங்கே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அந்த இன்டென்சிட்டி தான் மாறும். ஸ்கூல் லெவலில் ஒரு டென் இருந்திருக்கலாம், காலேஜ் லெவலில் ஒரு தேர்ட்டி இருந்திருக்கலாம், ஒரு ஆஃபீஸ்லாம் போக ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டி இருந்திருக்கலாம், மேரேஜ்க்கு அப்புறம் அதோட இன்டென்சிட்டி மாறும். அந்த மாதிரி அப்படியே லைஃப் கோஸ் ஆன் இல்லையா? வலி கொண்டும் வெல்லும் வானவில் தானே அப்படின்றது ஒரு பாடி வைஸ் சேஞ்சஸ் நிறையா நடக்கும் இல்லை ஸ்கூல் படிக்கும்போது.